போய் பிஸ்னஸ் பண்ணி லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி உணர்வுகிட்ட இது அம்மா வந்து கொஞ்சம் இது பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டான் பண்ணிட்டான்னு. ஸோ உறவினர்கிட்ட பெரிய இது என்னை பார்த்தாவே இது இந்த வேலைக்கு ஆகாத பையன் அவன் அப்படின்னு ஒரு மதிப்பு மரியாதை இல்லாத ஆக்குறதுக்கு ஆக்கிட்டாங்க ஆக்குனாங்க. ஸோ அது ஒரு சம்பவம் நீங்க சொன்னது கரெக்ட் சார். அது இப்போ அரசு, அதாவது அப்பா வந்து ஓரளவுக்கு நல்லா என்னோட பாண்டிங்காக தான் சார் இருந்தார். ஆனால் என்னன்னா அரசு வேலையை நான் ட்ரை பண்ணப்போ ஃபெயிலியர் ஆச்சு சார். ஒரு நாலஞ்சு எக்ஸாம் எழுதுனேன், ஆனால் எதுவுமே பாஸ் ஆகல கவர்மெண்ட் ஜாப்ல சேர்றதுக்காக. அப்பா வந்து அரசு ஊழியர், அதனால நீ கவர்மெண்ட் ஜாப்ல சேரணும்னு அப்பா ரொம்ப முயற்சி எடுத்தாரு. ஆனால் அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு சார். தாய் வழியில வந்து இப்போ இந்த மாந்தி இதுல வந்து பார்த்தீங்கன்னா இப்பதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த தாய் வழியில சித்தி பெரியம்மாவோட கான்டாக்ட் பெருசா இல்லை சார், அம்மா மட்டும்தான். ஸோ ஆனா பெண்கள் வழியில நிறைய அவமானங்களும் நிறைய பிரச்சனைகளும் சந்திருக்கு சார். ஒரு பெண்ணுனால கோர்ட்டு வழக்கை கூட சந்திச்சிருக்கிறேன் நான், பணம் சார்ந்த விஷயத்துல. பெண் விஷயத்துல நிறைய நேரத்துல நான் பெரிய ஒர்க் பண்ண இடத்துல கூட நான் செய்யாத தவற செஞ்சேன்னு ஒரு பெண் போய் ஹெச்ஆர்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி இஷ்யூ ஆச்சு. அது என்னோட மேனேஜர் காப்பாத்தி விட்டாங்க, அது வேற விஷயம். இது மாதிரி பெண்களாலேயே எனக்கு சில இடங்கள்ல வந்து எனக்கு அவமானங்கள் ஏற்பட்டது உண்மை சார்.
ஓகே ஜி, நீங்கள் மியூட் போட்டுக்கோங்க. இப்போ நான் சொன்ன பலன்கள் வந்து எவ்வளோ தத்ரூபமாக லைவாக இருந்தது. நம்ம சொன்னதை அவர் ஏதாவது அப்செக்ஷன் பண்ணாரா?
சூப்பரா இருக்குது ஐயா.
Super sir, hundred percent accurate, super sir.
ஆமாம். அப்போ அதுதான் நீங்களும் படிச்சுட்டு இருக்கீங்க. என்னால் முடியும்னா உங்களாலேயும் முடியும். அதுதான் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. சரிதானே?